ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா சித்திரை ஒன்று. காலையில் நேரமாகவே எழுந்திரிச்சு வாசலெல்லாம் கழுகி விட்டு நில வாசலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போகிறோம், அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் பார்த்தீங்கன்னா எல்லாம் நேரமாகவே எழுந்திரிச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். தம்பிங்கெல்லாம் இப்போ தான் எழுந்திரிச்சாங்க. சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டேன். அவங்களாம் எந்திரிச்சு வந்தது ஒட்டுக்கா சாமி கும்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நைட்டே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பழங்கள்லாம் எல்லாம் எடுத்து வச்சுருவோம். அந்த கண்ணாடி பழம் அதெல்லாம் எடுத்து வச்சுருவோம் இல்லைங்களா? காலையில் எழுந்திரிச்சதும் அதில் அதில் தான் பார்க்கணுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்துட்டு அதெல்லாம் நைட்டே ரெடி பண்ணியாச்சு. காலையில் பார்த்தீங்கன்னா சாமி படங்களுக்கு பூவெல்லாம் வச்சு பொட்டெல்லாம் வச்சு விட்டு எல்லாமே ரெடி பண்ணி கரெக்டாக ரெடியாக இருக்குது. குட்டி தம்பி குளிச்சுட்ருக்கான். வந்தானா நம்ம சாமி கும்பிட்டு சாப்பிட்டு அப்படியே வெளியே கிளம்ப வேண்டியதாக கோயிலுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நைட்டு வந்து நம்ம இதெல்லாம் தான் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் படுத்தோம். ஃபஸ்ட்டு வந்து கண்ணாடி, கொஞ்சம் காசு, அப்புறம் பார்த்திங்கன்னா பழம், மாம்பழம், இந்த மாதிரி எல்லா பழமும். இதில் மெயினாக எந்த பழம் வைக்கிறோமோ இல்லையோ மூணு பழம் சொல்லுவாங்க இல்லைங்களா? மா, பலா, வாழை அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூணும் வச்சுட்டோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பூவு எல்லாமே நைட்டே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போய் படுத்தோம். காலையில் எழுந்திரிச்சு வந்ததுமே வந்து நம்ம இதை தான் பார்க்கணுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா சாமி படங்களும் எல்லாம் பூவெல்லாம் வச்சு எல்லாம் ரெடியாக இருக்குது. தம்பி வந்ததும் நம்ம வந்து விளக்கு பற்ற வச்சு சாமி கும்பிட ஆரம்பிக்கலாம். இங்கே பாபா, பெரிய தம்பி வந்து பாபா ரெடி பண்ணிகிட்ருக்காரு. ரோஹித்து. அப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பூ மார்க்கெட்டில் எல்லாமே பூவெல்லாம் செம்ம ரேட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். செவ்வந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா சொன்னாங்க கால் கிலோ. இது பார்த்தீங்கன்னா இது வந்து அடுக்கு செவ்வந்தி மாதிரி. இது பார்த்தீங்கன்னா அரை கிலோ ஐம்பது. இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் அரை கிலோ ஐம்பது ரூபா இதில் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த பூ பார்த்தீங்கன்னா அரை கிலோ ஐம்பது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஸு, குட்டி குட்டி ரோஸ் இருக்கும் இல்லைங்களா, ரெட் கலர் எல்லோ கலர், அந்த ரோஸும் பார்த்தீங்கன்னா அது கால் கிலோ ஐம்பது சொன்னாங்க. அதில் ஒரு கால் கிலோ வாங்கிட்டோம். அப்புறம் மல்லிப்பூ, மல்லிப்பூ பார்த்திங்கன்னா ரேட்டு கால் கிலோ ஐம்பதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் பாதி நூறுரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அதில் ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கியாச்சு. ஏன்னா முழமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் போய் கேட்டோம்னா எப்படி நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே சொல்லுவாங்க. அதனால் சரி இது வாங்கிட்டா நமக்கு ரெண்டு மூணு நாளைக்கு ஆகும்னு சொல்லிட்டு இப்படி பூ வாங்கிட்டு வந்தாச்சு. தம்பிங்கெல்லாம் எல்லாம் எந்திரிச்சு வர்றதுக்குள்ளே நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா காலையில் சாப்பிட்றதுக்கு வெங்காயம் தக்காளியெல்லாம் வணக்கி தக்காளி சட்னி அரைச்சி வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பையன் வந்து சாமி கும்பிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு தோசையோ இல்லை இட்லியோ ஊற்றி கொடுத்துட்டோம்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்ப வேண்டியதான். எல்லா வேலையுமே நைட்டே முடிச்சாச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், மாயிலை கோர்க்கலான்னு சொல்லிட்டு மாயிலை கோர்த்துட்ருக்காரு.
சுத்தலாம் சுத்தலாம் சுத்திடலாம். பஸ்ஸில் வச்சு ஒரு
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், குட்டி தம்பிக்கு பொம்மை தோசை தான் வேணும்னு சொல்லி பொம்மை தோசை சுட்டிருக்கோம். இதில் எந்த இடத்துல சட்னி வைக்கலாம் சஜுக்கு? சட்னியே வேணாமா? பொம்மை தோசை எப்படி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பூனைக்குட்டியாட்ட. இங்கே ஒரு பூனைக்குட்டி, இங்கே ஒரு பூனைக்குட்டி. வாங்க வந்து சாப்பிடுங்க வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தங்கக்குட்டி. எல்லாம் சாப்பிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்ருக்கோம். சாப்பிட்டு அப்படியே கோயிலுக்கு கிளம்ப வேண்டியதான். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, தம்பிங்க ரெண்டு பேர்த்துக்கும் பொம்மை, முக்கிய மோஸ் பொம்மையா அந்த பொம்மை தோசை. எனக்கு தோசை சுட்டிருக்காரு பாருங்க எங்கள் வீட்டுக்காரர். எனக்கு எவ்வளோ ஆசையாக. இது என்ன தோசைன்னு கேட்டால் ஆமையா, எதுக்குன்னு கேட்டால் ஐம்புலங்களையும் அடக்கணும்னு சொல்லி எனக்கு ஆமை தோசை சுட்டு கொடுத்துருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அதை சுட்ட அந்த தோசையை சுட்டு கொடுத்த மாமனிதர் இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓடிட்டாரு எந்திரிச்சு. மிக்கி மவுஸ் தோசை. இங்கே பாருங்க, என்ன பண்ணுறது, கோவமாக எந்திரிச்சு போகலான் தான் பார்த்தேன். ஆனால் பசிக்குது, அதனால் சாப்பிட்றேன். ம்
அம்மா என்ன பண்ணுறீங்க?
சாப்பாடு செஞ்சிட்ருக்கேன்ப்பா. அரிசியும் பருப்பு சாப்பாடு செய்யலான்னு சொல்லிட்டு தாளிச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா வெங்காயம், பூண்டு, வரமிளகா, சீரகம், கருவேப்பிலாம் போட்டு தாளிச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே அரிசியும் பருப்பு ஊற வச்சாச்சு.
அரிசி பருப்பு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டு அப்படியே ஈவினிங் மறுபடியும் எங்கேயாவது அப்படியே வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் சிம்பிளாக அரிசி பருப்பு சாப்பாடு தாளிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு அதை செஞ்சுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மெயினாக ஸ்பெஷலாக செய்வாங்க வடை, பாயசம் அந்த மாதிரி செய்வாங்க சித்திரக்கனிக்கு. நாங்கள் வந்து இன்றைக்கி சிம்பிளாக அரிசி பருப்பு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சூலூர் முருகன் கோயில் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். வாங்க இப்போ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு சர்ப்ரைஸாக என் பர்த்டேக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தது. ஆனால் நான் அப்போ போடலை. இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு அதுவுமா போட்டிருக்கேன். அவரோட செலெக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இங்கே சூலூரில் உள்ள ஆறுபடை முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறுபடை வீட்டில் உள்ள முருகன் வந்து நமக்கு வந்து இந்த கோயிலில் காட்சியளிப்பார். அதுதான் இந்த கோயிலோட சிறப்பு. இனி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த கோயிலில் தான் கல்யாணம் ஆச்சு. அதுவும் ஒரு எங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு இது. அதனால் போனதும் இந்த இடம் அந்த இடம்லாம் சொல்லி நின்று அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். செம கூட்டமாக தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் லைனில் நின்று தான் சாமி கும்பிட்டோம். முருகர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ராஜ அலங்காரத்தில் அவ்வளோ ஒரு அழகாக இருந்தார். நின்று பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. நல்லா ச மன நிம்மதியாக மன நிறைவோடு நாங்கள் வந்து சாமி தரிசனம் நல்லபடியாக பண்ணிவிட்டு நாங்கள் அங்கேருந்து எல்லா கோயிலெல்லாம் சுற்றி இருக்கிற எல்லா சாமியும் கும்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
இரு இரு. இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர் ஆண்டவர்.
ஆ தெரியுது மாதிரி எடு.
மூர்த்தி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த முருகன் கோயில் பார்த்தீங்கன்னா சூலூரில் ஆறுபடை முருகன் கோயில். இங்கே தான் எங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு எல்லா சாமியும் சுற்றி முடிச்சுட்டு இப்போ போய் உட்காரலாம் ஒரு அஞ்சு நிமிஷம்னு. இங்கே பார்த்தீங்கன்னா பரதநாட்டியெல்லாம் நடக்குது. அழகாக இருக்குது பரதநாட்டியங்கள். சஜுமா, தியானம் பண்ணுறீங்களா? ஓ, படிச்சுட்டு இருக்கீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஆஞ்சநேயர் கோயில் வந்துட்டோம். அங்கே முருகன் கோயிலில் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இப்போ இங்கே ஆஞ்சநேயர் கோயில் வந்திருக்கோம். உள்ளே போய் பார்க்கலாம்.
இது உனக்கு வந்திருக்கா?
தம்பிங்க பாருங்க, ஏதோ டாய்ஸ் வாங்கிட்டு வந்தால் அதை வச்சு பார்த்துட்டு இருக்காங்க.
நன்கொடையாக சமர்ப்பித்து இங்கு நடக்கக்கூடிய பல தானத்திலும் இங்கு வரக்கூடிய கடை இரவு கடைசியா வரக்கூடிய பக்தர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் பழங்கள் கொடுக்க ஏற்பாடாயிருக்கு. அங்க இங்க பழ தானத்திலும் உங்களோட உங்கள் சார்பாக காணிக்கையை செலுத்தலாம். இங்க கிட்ட வரும்போது யாரும் ஜெய் சீதாராம்.
ஃப்ரெண்ட்ஸ், லைனில் நின்று சாமி கும்பிட போயிட்டுருக்கோம். லைன் செம கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். பழத்தாலேயே அலங்காரம் ஃப்ரெண்ட்ஸ். ஆஞ்சநேயர் கோயிலில் ஒரு லட்சத்தி எட்டு பழங்கள் கொண்ட பழத்தாலேயே அலங்காரம்.
சர்வே பக்தஜனானாம் லோகக்ஷேமாபிவித்யர்த்தம் ஜெய் சீதாராம்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அவ்வளோ அழகா இருக்கு பார்க்கவே. ஜெய் சீதாராம்.
கியூல யாரும் நகர வேண்டாம். கியூல யாரும் மூவ் பண்ணாதீங்க. எல்லோரும் சுவாமியை பார்த்து திரும்பி நில்லுங்க. சுவாமியை பத்தி சேவை பண்றேன், தரிசனம் பண்ணால்தான்.
ஃப்ரெண்ட்ஸ், என்ட்ரன்ஸே பார்த்தீங்கன்னா அழகாக பழம் நுழைவாயில்ல போகிற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குது.
அப்பா ஆரஞ்சு பழக்கல அது டுவெண்ட்டி ஒன் இது வாங்கிட்டாப்பா. கொய்யா பழத்துல கொய்யா பழம் சரியாப்பா? கொய்யா பழம்னு நாலு, ஸ்வீட் கார்னும் நாலு. அவன் வா.
இந்த பழங்களுக்கு நடுவில் நமக்கு வழி ஆஞ்சநேயரை தரிசிக்கிறதுக்கு. எவ்வளோ அழகா இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகா இருக்கு பாரு. ஃபுல்லாகவே பழங்கள்ல நெட்டு ஃபுல்லாக வாழது.
நெக்ஸ்ட் ஃபேனுக்கா?
சஞ்சு நல்லா பாரு, ஆஞ்சநேயர் பழங்கள்ல அலங்காரம்.
ஆ இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் எங்களுக்கு தமிழ் புத்தாண்டு பார்த்திங்கன்னா நல்லபடியாக எங்களோட இஷ்ட தெய்வங்கள் ஆஞ்சநேயர், சாய்பாபா, முருகர் மூணு தெய்வங்களையும் நாங்கள் நல்லபடியாக தரிசிச்சிட்டோம். எங்களோட தமிழ் புத்தாண்டு இந்த வருஷம் இப்படி தான் போச்சு. நீங்களாம் எப்படி சாமி கும்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.